கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அன்பு சகோதர சகோதரிகளே, நாம இன்னைக்கு பார்க்க போற அந்த ஒரு வார்த்தை என்னவென்றால் கிறிஸ்துமஸ். கிறிஸ்துமஸ் அப்படின்னா என்ன? கிறிஸ்துமஸ் எதுக்காக நாம கொண்டாடுறோம்? கிறிஸ்துமஸ் நாம எப்படி கொண்டாடணும்? கிறிஸ்துமஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயத்துக்குள்ள என்ன விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்னு தேவன் நமக்கு கொடுத்த அந்த வார்த்தைகளை குறித்தான விஷயத்தை தான் நாம இப்போ பகிர்ந்துக்க போறோம். அதாவது கிறிஸ்துமஸ் அப்படின்னு நம்ம சொன்னாலே டிசம்பர் மாசத்துல 25ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து கிறிஸ்தவர்களும் நம்முடைய தேவனாகிய இயேசு கிறிஸ்து பிறந்த ஒரு நாளா, அதாவது தேவனாகிய இயேசு கிறிஸ்து பூமியில அவதரிச்சு மானிடர் மத்தியில பிறந்து நம்மளுடைய மானிட பாவங்களுக்காக அவர் உயிரை துறந்ததற்காக பிறந்த அந்த தேதியை தான் நாம வந்து கிறிஸ்துமஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பண்டிகையா நாம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். ஆனாலும் அந்த கிறிஸ்துமஸாக நாம கொண்டாடக்கூடிய அந்த பண்டிகை உண்மையாகவே நாம கிறிஸ்துமஸ் கொண்டாடணும் அப்படின்னு சொன்னா அது எந்த தினமாக இருக்கும், எந்த தேதியாக இருக்கும், எந்த நிமிடமாக இருக்கும், எந்த நொடியாக இருக்கும் அப்படின்னு நம்ம சரியா பார்க்கும்போது, நம்மளுடைய கிறிஸ்துவ வாழ்க்கையில, அதாவது பரலோக ராஜ்யத்துல பைபிள்ல குறிப்பிட்டிருக்கபடி பார்த்தீங்கன்னா, பரலோக ராஜ்யத்துல 1000 பேர் நம்ம இயேசுவோட இருக்கிறதால அங்க எந்த ஒரு சந்தோஷமும் பெருசா இருக்காது. ஆனா ஒரு பாவி மனம் திரும்பும் போது, ஒரு பாவி மனம் திரும்பி தேவனை ஏற்றுக்கொண்டு தேவனுடைய பிள்ளையாக மாறும்போது பரலோக ராஜ்யமே மிகுந்த சந்தோஷத்தோட இருக்கும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மிகுந்த சந்தோஷத்தோட இருப்பார் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அப்படி சொல்லியிருக்கும்படியால் ஒரு பாவி மனம் திரும்பக்கூடிய அந்த ஒரு நேரம், அதாவது நீங்களும் நானும் நம்முடைய பாவ வாழ்க்கையில் இருந்து விடுபட்ட அந்த தேதி, விடுபட்ட அந்த நேரம், விடுபட்ட அந்த நொடி, அந்த நாள் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய இருதயத்தில் பிறந்த நாள். அவர் மானிடனாய் உலகத்தில் பிறந்ததுக்குண்டான காரணம், அவர் நம் உள்ளத்திலே, நம் மனதிலே, நம்முடைய சிந்தனையிலே, நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே அவர் நமக்குள்ளாக பிறக்கும் போது ஏற்படுகின்ற அந்த நாள் தான் உண்மையான கிறிஸ்துமஸ் நாளாக நாம் பார்க்க வேண்டும் பிள்ளைகளே. அந்த ஒரு கிறிஸ்துமஸ் நாளை தான் தேவனாகிய கர்த்தர், அந்த ஒரு கிறிஸ்துமஸ் நாளை தான் தேவனாகிய கர்த்தரும் விரும்புகிறார். அந்த கிறிஸ்துமஸ் நாள் அதிகப்படியாக கிடைக்கணும், அதிகப்படியான சந்தோஷத்தையும் தேவனாகிய கர்த்தர் விரும்புகிறார். அவருக்கு கொடுக்க வேண்டிய காணிக்கையும் அதுதான். அன்பு தேவ ஜனமே, நம்மளுடைய பாவ வாழ்க்கையிலிருந்து, நம்மளுடைய பாவ சிந்தனைகளிலிருந்து, பாவத்தினால் ஏற்படக்கூடிய எல்லா விஷயத்திலும் நாம விடுபட்டு தேவனுடைய பரிசுத்த வாசஸ்தலத்தில் நாம பிரவேசிக்கக்கூடிய அந்த நாள் தான் நம்மளுடைய அனைவரின் வாழ்க்கையிலும் கிறிஸ்துமஸ் நாளாக நாம் பார்க்க வேண்டும். நாம் விலை உயர்ந்த அஸ்திரத்தை வஸ்திரத்தை நாம் உடுத்துவதாலேயோ, விலை உயர்ந்த வண்டியில நம்ம போறதாலேயோ, விலை உயர்ந்த பல பொருட்களை பரிசு கொடுப்பதாலேயோ, விலை உயர்ந்த பல பொருட்களை காணிக்கை தருவதாலேயோ, ஆண்டவருக்காக நாம் அதை செய்யறதாலேயோ, இதை செய்யறதாலேயோ, எதை செய்யறதாலேயோ ஆண்டவர் வந்து சந்தோஷப்பட மாட்டார். ஆண்டவருடைய பரலோக ராஜ்யத்திலே ஒரு கொண்டாட்டமே ஏற்படாது. தேவஜனமே, இது ஒரு எளிமையான விஷயம். ஆண்டவருடைய பரலோக ராஜ்யமே சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயம் அப்படி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பாவி மனம் திரும்பி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தன் மனதில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த ஒரு நொடி, அந்த ஒரு நொடிதான் பரலோக ராஜ்யமே சந்தோஷப்படக்கூடிய நொடியாக இருக்கின்றது. நம்மளுடைய வாழ்க்கையில நாம கிறிஸ்துவரை முழுமையா ஏற்றுக்கிட்டோமா, நம்ம முழுமையா ஏற்றுக்கிட்டோமா அப்படின்றதே ஒரு கேள்விக்குறியாக இருக்கும். நாம வந்து பாத்தீங்கன்னா உண்மையாவே ஆவிக்குரிய வாழ்க்கையில நாம அவரை பின்தொடர்ந்து செல்லக்கூடிய, நீங்க 10 வருஷம் கிறிஸ்டின் ஆகலாம், நீங்க 20 வருஷம் கிறிஸ்டின் ஆகலாம், எங்க பரம்பரையே கிறிஸ்டின் சொல்லிக்கலாம், நாங்க அப்போ சர்ச்சுக்கு வந்தோம், நாங்க இப்போ சர்ச்சுக்கு வந்தோம், நாங்க அப்படி இப்படி இப்படி நம்ம சொல்லக்கூடிய இந்த எந்த விஷயத்திலையுமே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சந்தோஷப்படுவதில்லை, பரலோக ராஜ்யம் சந்தோஷப்படுவதில்லை. ஆனால் மெய்யாகவே மெய்யாகவே உண்மையாகவே உன்னுடைய ஆழ் மனதில் இருந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நீ ஏற்றுக்கொண்டு அவருடைய பாதையிலே, அவருடைய வழியிலே, அவருடைய சத்தியத்திலே, அவருடைய ஜீவனிலே நீ நடக்கும்போது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னில் உண்மையாக பிறக்கும் போது, பிறக்கின்ற அந்த நொடிதான் பரலோக ராஜ்யமே சந்தோஷமாக இருக்கும். நினைச்சு பாருங்க அன்பு பிள்ளைகளே, பரலோக ராஜ்யமே சந்தோஷமா இருக்கும். நாம ஒரு நொடி ஆண்டவரை ஏத்து நாம அவர் பாதையில நடக்கிறோம்னு சொன்னா பரலோக ராஜ்யமே சந்தோஷமா இருக்கும்னா, பரலோக ராஜ்யத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இது வரைக்கும் எவ்வளவு பேர் அந்த பூமியில படைச்சிருப்பாரு. ஏற்கனவே ஒரு முறை பூமியை படைச்சு அழிச்சிருக்காரு. அதுல எவ்வளவு பேர் ஆண்டவர்கிட்ட போயிருப்பாங்க. இப்போ இந்த பூமியில உருவான இந்த பூமியில ஆண்டவர் வந்து இந்த பூமியில எவ்வளவு பேர் உருவாயிருப்பாங்க, எவ்வளவு பேர் பரலோக ராஜ்யம் போயிருப்பாங்க. அப்ப பரலோக ராஜ்யத்துல எத்தனாயிரம் கோடி பேர் இருப்பாங்க அப்படின்னு ஒரு கற்பனை பண்ணி பாருங்களேன். ஒரு கற்பனையா தான் நான் சொல்றேன். ஸோ கற்பனையா இத்தனாயிரம் கோடி பேர் இருக்காங்க. ஒரு ஆள் ரட்சிக்கப்படும் போது உண்மையாவே அவன் ஆழ் மனதிலிருந்து இயேசுக்கு தெரியும்ல, நம்ம மூழ்கி ஞானஸ்தானம் இருக்கிறதாலேயோ, நம்ம ஆலயத்துக்கு வரதுனாலயோ, நம்ம பைபிளுக்கு பாட்டு பாடுறதுனாலயோ, அதை பண்றதுனாலயோ, இதை பண்றதுனாலயோ பரலோக ராஜ்யம் சந்தோஷப்படாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இதான் உண்மை, இதான் சத்தியம், இதை தான் வேதம். வேதத்துல இதுதான் குறிப்பிட்டிருக்கு. உண்மையாவே மனம் திரும்பி ஆண்டவர் சொன்ன வாழ்க்கையை வாழக்கூடிய கிறிஸ்துவ நிமிடம், அந்த ஒரு செகண்டு, அதுதான் பரலோக ராஜ்யத்தையே குதூகலப்படுத்தும், சந்தோஷப்படுத்தும் அப்படின்னா யோசித்து பாருங்களேன். ஒருத்தர் மனம் திரும்பினா கூட பரலோக ராஜ்யம் சந்தோஷப்படும் சொன்னா, ஒவ்வொரு நொடி பொழுதும் ஒவ்வொரு மனிதன் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு மனம் திருந்தி மனம் வருந்தி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவரோட வாழ்நாளில் ஏற்றுக்கொண்டு அவருடைய பாதையிலே அவருடைய ஜீவனுள்ள சத்தியத்தில் நடக்கும் பொழுது பரலோக ராஜ்யம் ஒவ்வொரு நொடி பொழுதும் செலிப்ரேட் பண்றாங்க அந்த ஃபங்க்ஷனை சொன்னா, அப்போ பரலோக ராஜ்யம் எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்களேன். அப்போ உண்மையாகவே பரலோக ராஜ்யம் சந்தோஷமாவே இருக்கணும்னு சொன்னா நாம எல்லாருமே நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ முழு மனதா ஏத்துக்கணும். முழு மனதா ஏத்து அவர் சொன்ன சத்தியத்தை கடைபிடிக்கணும். இதுதான் உண்மையான விஷயம். நீங்க ஏத்துக்கிறதோ, நம்ம ஞானஸ்தானம் எடுக்கிறது, நான் எல்லாம் பண்றேன், சர்ச்சுக்கு போறேன் வரேன், தசமபாகம் தரேன், எல்லா விஷயத்தையும் நான் பண்றேன், என் வந்து நான் ஆண்டவர் ஒரு நொடி போதும் நான் மிஸ் பண்றது இல்லை அப்படின்னு நீ வாயால நீ சொல்லக்கூடாது மகனே மகளே. உன்னுடைய இருதயத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பார்த்து கொண்டிருக்கிறார். உலக பிரகாரமான இச்சை, பாவத்தின் இச்சை, நீ சின்னதா ஒரு சின்ன கேர்லெஸ்ஸா செய்யக்கூடிய ஒரு சின்ன தவறு கூட பாத்தீங்கன்னா ஒருத்தரை மன வருந்த செய்யுதுன்னு சொன்னா அங்க நீ தவற விட்டுற. ஆண்டவர் இயேசு உன் உள்ளத்துல இல்லைன்னு அர்த்தம். பாவத்தின் வழியிலே நீ போகக்கூடாது, பாவத்தின் வழியிலே நீ பார்க்கக்கூடாது, பாவத்தின் வழியிலே நடக்கக்கூடாது, பாவத்தின் வழியிலே நீ பேசக்கூடாது. இது மாதிரி எங்க ஒரு தவறு செய்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன் உள்ளத்துல இல்லைன்னு தானே அர்த்தம். அவர் இருந்தா நீ அதை செஞ்சிருக்க மாட்டல்ல. ஸோ இந்த ஒரு நொடி பொழுதுதான் நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நமக்கும் சரி, பரலோக ராஜ்யத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் நம்முடைய இயேசு கிறிஸ்துவுக்கும் சந்தோஷத்தை தரக்கூடிய கிறிஸ்துமஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா, உண்மையாகவே உண்மையாகவே நான் சொல்கிறேன், ஒரு பாவி மனம் திரும்பி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை அவனுடைய மனதில் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த ஒரு நொடிதான் உண்மையான கிறிஸ்துமஸ். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அப்பொழுதுதான் நம்முடைய இருதயத்தில் பிறக்கிறார், நம்முடைய உடம்பில் அவர் வாசம் செய்கிறார். ஸோ அந்த ஒரு நொடி தான் உண்மையாகவே கிறிஸ்துமஸ். நாம் அந்த காலத்துலேருந்து இப்போ வரைக்கும் இந்த டிசம்பர் 25 தான் கிறிஸ்துமஸ் அப்படின்னு நம்ம செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். டிசம்பர் 25 தான் கிறிஸ்துமஸ் சொல்லிட்டு வேதாகமத்தில் எங்கன்னா குறிப்பிட்டிருக்கா அப்படின்னு எனக்கு தெரியல. அப்படி இருக்கான்னு சொன்னால் நீங்கள் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்க அந்த அதிகாரத்தையும் வசனத்தையும். மற்றபடி பார்த்தீங்கன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பூமியில பிறந்தார். அவர் வந்து நமக்காக ரத்தம் சிந்தி நம்மளுடைய பாடுகளுக்காகவும் நம்மளுடைய நிந்தனைகளுக்காகவும் அவர் உயிரை வந்து துறந்தார்ன்றது நம்ம வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம். ஏன்னா நம்மளுடைய தேவன் அவர், நாம தேவனாக வழிபடக்கூடிய கர்த்தர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில பிறக்கக்கூடிய அந்த நாள், அந்த நொடி, அந்த நிமிடம் தான் ஆண்டவராகிய இயேசுக்கு உண்மையான கிறிஸ்துமஸ். அந்த கிறிஸ்துமஸுக்காக தான் பரலோக ராஜ்யத்துல பெரிய செலிப்ரேஷன் நடக்கும்னு சொல்றாங்க. நினைச்சு பாருங்க, சாதாரண ஒரு கம்பெனில ஒரு சின்ன ஒரு அச்சீவ் பண்ணிட்டாலோ, இல்ல உங்க வீட்டுல ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் தொடர்ந்து ஒரு 3 பேர் 4 பேருக்கு பர்த்டே வருது, இல்லை தொடர்ந்து ஒரு 3 ஃபங்க்ஷன் உங்க வீட்டுல வருது சொன்னா உங்க வீடு எப்படி இருக்கும்? அப்படி கோலாகலமா இருக்கும். அடுத்தடுத்து ஃபங்க்ஷன், அடுத்த வாரம் இந்த ஃபங்க்ஷனுங்க, இன்னைக்கு நாளைக்கு இந்த ஃபங்க்ஷனுங்க, நாளைக்கு நம்ம சின்ன பொண்ணுக்கு ஃபங்க்ஷனுங்க, அப்படி இப்படி நம்ம நீங்க சொல்லும்போது சொந்தம் பந்தங்கள்லாம் ஒன்னா வந்து வீட்லயே இருப்பாங்க, இருங்க போவாதீங்க, இன்னும் 2 நாள் தானே இருக்கு, இருந்துட்டே போயிடுங்க, ஒரே அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது ஒரு சாதாரண உலக பிரகாரமா வாழக்கூடிய நமக்கு ஏற்படக்கூடிய அந்த சந்தோஷத்தை பாருங்க. அதுவே இந்த அளவுக்கு இருக்குன்னா, ஒரு பாவி மனம் திரும்பும் போது பரலோக ராஜ்யமே சந்தோஷப்படும்னு சொன்னா, ஆண்டவர் உருவாக்கின இந்த பூமி எவ்வளவு பெருசு நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த பிரபஞ்சத்துல பரலோக ராஜ்யம் எங்க இருக்கு? நட்சத்திர மண்டலங்களுக்கெல்லாம் மேல இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அங்க யாரும் இன்னும் போகவும் முடியல, போகவும் முடியாது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருடைய பாதையில அவரோட வருகையில சமீபத்திருக்கவங்க மட்டும் தான் அவர் கூட நம்ம அங்க போக முடியும். ஸோ அப்படி அந்த பரலோக ராஜ்யம் எப்படி எவ்வளவு பெருசு இருக்கும்னு தெரியல. அங்க வந்து பசியும் இல்லை, உணவு தேவையில்லை, பணம் தேவையில்லை, காசு தேவையில்லை, வெறும் அன்பு மட்டும்தான் இருக்கும். ஏசப்பா கூட நம்ம ஜாலியாக சந்தோஷமா விளையாடலாம், சந்தோஷமா இருக்கலாம், அவரை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஸோ இது மாதிரி இருக்கக்கூடிய அந்த இடம் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு சொன்னா சந்தோஷப்படும், பெரிய ஃபங்க்ஷன் நடக்கும், பட்டாசு கிட்டாசெல்லாம் வச்சு அமகலப்படுத்துவாங்க போலக்குது அப்படின்னா, அவர் உருவாக்குற நம்மளே இவ்வளோ செலிப்ரேட் பண்ணும்போது நம்மளை உருவாக்குன நம்ம தேவனோட பிள்ளைகள் எவ்வளோ செலிப்ரேட் பண்ணுவாங்க, கர்த்தர் எப்படி செலிப்ரேட் பண்ணுவாரு? ஸோ ஒரு பாவி மனம் திரும்பும் போது, ஒரு பாவி அவருடைய மனதின் அவனுடைய இருதயத்தின் ஆழத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் போதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ் அப்படின்றது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு உணர்த்தின அந்த ஒரு விஷயத்தை தான் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். நல்லா நீங்களும் சிந்திச்சு பாருங்க. நான் சொல்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இருக்காது. நான் சொன்னது 100% உண்மையா தான் இருக்கும். ஏன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் இதை சொன்னாரு. ஏன்னு கேட்டீங்கன்னா, ஏதோ விஷயத்துக்காக நம்ம ஆடம்பரமா துணி செலவு பண்ணி போடுறதோ, அதை பண்றதோ, இதை பண்றதோ, அமெரிக்கால இருக்கிற கிறிஸ்மஸ் ட்ரீயை நம்ம இந்தியாவில் விற்கிறதோ, அதெல்லாம் ஆண்டவர் கேட்கல. அது அங்க வளரக்கூடிய மரம், இங்க இந்தியாவில் வளரக்கூடிய மரம் வேற. அது மாதிரி வேற வேறு நாடுகள்ல வெவ்வேறு மரங்கள் வளரும். ஸோ அந்த மரத்துக்கும் இங்க இருக்கிற மரத்துக்கும் இதே போலதான் நாம எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணணும்னு சொன்னா, அந்த ஃபாலோ பண்ற விஷயமே ஆண்டவருக்கு பிடிக்காத ஒரு விஷயம் தான். எதையுமே ஃபாலோ பண்ணக்கூடாது. அவங்க பண்ற மாதிரி நம்ம பண்ணக்கூடாது. அதுதான் ஆண்டவருக்கு பிடிக்காது. ஆண்டவருக்கு பிடிச்ச விஷயம் ஆண்டவருக்கு ஏற்ற போல அவரோட பிள்ளையா இருக்கிறது மட்டும் தான் அவருக்கு பிடிக்கும். இதுதான் ஹைலைட்டு. ஆண்டவர் நம்முடைய உள்ளத்தில் பிறக்கிறது தான் பிடிக்கும். அவர் நம்ம சர்ச்சில் பிறக்கிறது பிடிக்காது, நம்ம வீட்டில் பிறக்கிறது பிடிக்காது, நம்ம தெருவில் பிறக்கிறது பிடிக்காது, நம்ம நாட்டில் பிறக்கிறது பிடிக்காது. அவரை பொறுத்த வரைக்கும் இந்தியா, அமெரிக்கா, ஜப்பான் அப்படின்ற ஒரு விஷயமே கிடையாது. அவருக்கு எல்லாம் உலகம், இந்த உலகத்தை உருவாக்கின தேவன், இது மொத்தத்துக்கும் அதிபதி அவரு. நம்ம வந்து பிரிச்சுக்கிட்டோம், நம்ம வந்து சண்டை போட்டு நம்ம இப்படி ஆயிட்டோம் அப்படி ஆயிட்டோம், வெள்ளையன், கருப்பன், சிவப்பன் அப்படின்னு நம்ம மஞ்சள் எல்லா கலர்லையும் நாம உருவாயிட்டோமே தவிர, அதாவது நாம பிசாசோட கிரியையால இப்படி உருவாயிச்சே தவிர, அதுல இருந்து விடுபட்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த ஒரு மனிதன், அந்த ஒரு நொடி, அந்த ஒரு நிமிடம், அந்த தேதி, அதுதான் உண்மையான கிறிஸ்துமஸ் கிறிஸ்துவ வாழ்க்கையில. அன்பு சகோதர சகோதரிகளே, கண்டிப்பாக இதை நீங்க நான் சொல்லும் போது, நீங்க கேட்கும் போது இதை உணர்வீங்க அப்படின்னு நம்புறேன். ஸோ எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்துமஸ் தின அட்வான்ஸ் <laughs> தின நல்வாழ்த்துக்கள். நாம வந்து பார்த்தீங்கன்னா உலக பிரகாரமா நீங்களும் இதே மாதிரி சொல்றீங்களே ஐயா அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஸோ உலக பிரகாரமா இந்த விஷயத்தை வந்து கையாளுறாங்க, உலக பிரகாரமா கிறிஸ்துமஸ் தினத்தை கொண்டாடுறாங்க. ஆனா உண்மையான கிறிஸ்துமஸ் நான் சொன்னதுதான், நம்மளுடைய மனித வாழ்க்கையில ஒரு மனிதன் மனம் திரும்பி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தன் இருதயத்திலே ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த நாள், அந்த நொடி தான் உண்மையான கிறிஸ்துமஸ். கண்டிப்பா இதை கேட்கும்போது கண்டிப்பா உங்களுக்கு உண்மையான கிறிஸ்துமஸ் என்ன அப்படின்ற விஷயத்தை தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சிட்டாமலே இந்த தேவ செய்தியை உங்களுடைய தேவ பிள்ளைகளும் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்க கேட்ட தேவனுடைய இந்த வார்த்தை உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும் அப்படின்னு நீங்க நம்புனீங்கன்னா, உங்களை போலவே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த தேவனுடைய வார்த்தையை நீங்க தெரிவிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அதே போல கர்த்தரோட செய்தியை தொடர்ந்து நீங்க தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா நம்மளுடைய இந்த எலிசாவின் காருண்ய ஜெப வீடு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற அற்புதமான ஆண்டவரின் பல குறிப்புகளும் ஆண்டவரை பத்தின தகவலும் உங்களுக்கு உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கும். மேலும் நம்மளுடைய சேனலை உங்களுக்கு தேவையான கருத்துக்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே கமெண்ட்ஸ்ல தகவலை சொல்லுங்க. ஆண்டவரின் கிருபையால உங்களுக்கு தேவையான விடையை ஆண்டவர் என் மூலியமா உங்களுக்கு கொடுக்க முடியும். அதே போல ஜெப குறிப்பும் ஏதாச்சும் உங்களுக்கு இருக்குமே ஆனால் அதையும் நீங்க கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. உங்களுக்காக எங்களுடைய சின்ன குடும்ப ஜெபத்தில் உங்களுக்காக ஜெபிக்கப்படும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை மிக விரைவில் சமீபமாய் இருக்கபடியால் அனைவரும் அதுக்காக ஆயத்தமாவோம். ஆமேன், ஆமேன், ஆமேன்.